ஹரி ஓம் மகா காளி. அடியனுடைய சிந்தனைகளில் அதிகமாக இடம்பெறக்கூடிய ஒரு சிந்தனை மரணம் தொடர்பானதுதான். அன்றாட வாழ்வில் அனுதினமும் அடியேன் மரணம் குறித்த சிந்தனைக்கு சிறிது நேரமாவது ஆட்படுவது வழக்கம். வெளியில சஞ்சாரிக்கிற போது, வண்டி வாகனங்களில் பயணிக்கிற போது, நடந்து போகிற போது, எதிரே வரக்கூடிய வயதானவர்களை பார்க்கிற போது, ஒரு எண்பது வயது உடைய வயோதிகர்கள் உடல் தளர்ந்து, நடை தளர்ந்து, பார்வை குறைந்து, மிக ஜாக்கிரதையாக அடிமேல் அடியாக நடந்து ஓரமாக போகிறவர்களை உற்று நோக்குகிற போது உள்ளுணர்வு சொல்லும், இன்னும் கொஞ்ச காலத்தில் இந்த நிலை உனக்கு வருமே என்று சொல்லும். இந்த வாழ்க்கை என்கிற ஒரு மாயை அடுத்து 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 அடுத்துன்னு நகர்த்தி கொண்டு போய் கடைசியாக ஒரு இருளில் மறைத்து விட போகிறது. மரணமே முடிவு, மரணத்தை நோக்கிய ஒரு பயணம் என்கிற ஒரு உணர்வு ஏற்பட ஏற்பட ஒவ்வொரு கணமும் வாழ்வினுடைய ஒரு அதியாழ சூட்சமம் உணர உணர வேகமான ஒரு மன முதிர்வு ஏற்படுவது தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. மகா காளியினுடைய நாமத்தை சுவாசிக்கக்கூடிய யாருக்குமே இந்த மரணம் தொடர்பான சிந்தனைகளோ அது சார்ந்த சூட்சமங்களோ சில பல நேரங்களில் பிறரது மரணம் நெருங்கி வரக்கூடிய நேரத்தை அனுமானிக்கக்கூடிய வாய்ப்புகளோ ஏற்படுவது ரொம்ப இயற்கையானது. அடியனுடைய வாழ்வியலில் கூட சிலரது மரணம் குறித்து மிக சரியாக அனுமானிக்கக்கூடிய வாய்ப்பு இதற்கு முன்பாக ஏற்பட்டிருக்கிறது. ஒரு அன்பர் அண்மையில் அடியனை சந்திக்கிற போது கேட்டார், மானுட வாழ்க்கையில மரணம் பல வகைகளில் மனிதனை தழுவுகிறது, எந்த மாதிரி மரணம் உயர்வானது என்று நீங்க சொல்லுவீங்கன்னு என்ன கேட்டார்.
ஏன்னா மரணத்தில் பலவிதம் இருக்குது. இயற்கையாக மரணிக்கிறது, விபத்தில் மரணிக்கிறது, தன்னைத்தானே நீக்கிக் கொள்வது, இப்படி பலவிதம். விபத்தென்றால் பல ஆயிரம் முறை இருக்கிறது. எப்படி விபத்து அனுமானிக்க முடியாது. இயற்கை என்றால் நோயா வயோதிகமா எந்த கணக்குக்கும் வர முடியாது. இப்படியான இந்த ஒரு நுணுக்கத்துக்குள்ள அவர் ஒரு கேள்வியை வைக்கிறார். அப்போது அடியேன் அவருக்கு ஒரு விளக்கத்தை குறிப்பிடுகிறார். அண்மை காலங்களில் இந்த நுணுக்கம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இதுதான் சரின்னு தோணுதப்பா. மாரடைப்புல மரணிக்கிறாங்கல்ல, அவங்கள வந்து சமூகத்தில் என்ன சொல்லுவாங்க? நல்ல சாவுன்னு சொல்லுவாங்க. யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்கலங்க, அப்படியே காஃபி சாப்பிட்டாரு, ஈசி சேரில் படுத்தாரு, சட்டுன்னு போயிட்டாரு. இந்த மாரடைப்பு சார்ந்த அந்த மரணம் இருக்க, ஒரு வயோதிகத்துக்கு மேலே தன் கடமைகள்லாம் பூர்த்தி செய்த பிறகு ஒரு ஓய்வு காலத்தில் அவங்க மாரடைப்பில் மரணிக்கிறத தான் சமூகம் பெரும் வாரியாக விரும்பும். கிடந்து கடந்து போகிறவர்களை ஒரு பெரு சுமையாக கருதிவிடும். அப்படி கிடந்து இருப்பவர்களும் மனம் ரொம்ப சங்கடப்படும். நாம் ரொம்ப பாரமாக இருக்கிறோமே என்று தன்னைத்தானே குறை சொல்லக்கூடிய நிலை வரும். இந்த இடத்துல அடியேன் ஒரு முரண்பாடை முன்வைத்து அவரிடம் பேசுகிறார். என்ன சொன்ன அப்பா, ஒருத்தர் வந்து ஒரு கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறார். அவருடைய பணி காலத்தில் பல முறை இடம் மாறுதல் வருமே. ஆமாம் வரும். கும்பகோணத்தில் இருக்கிறவரை தஞ்சாவூருக்கு போடுவாங்க, தஞ்சாவூரில் இருக்கிறவரை மயிலாடுதுறைக்கு போடுவாங்க, கொஞ்சம் தூரமாகவும் இடமாற்றம் செய்வாங்க. காவல்துறையில் அதிக இடமாற்றங்களை எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இரு இருக்கிறது. ஒரு எஸ்பி வந்து ஒரு வருஷத்திலே ரெண்டு மூணு மாவட்டத்துக்கு போகும்படியெல்லாம் அமைந்து விடும். எங்கு பதற்றம் அதிகம் இருக்கோ அங்கே சில தகுதியான ஆட்களை இடம் மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். இப்படி எத்தனை முறை இடம் மாறினாலும் ஒரு வயது வந்த பிறகு அவர்களுக்கு பணி ஓய்வு கொடுத்து விடுவார்கள். அதற்கு பிறகு அந்த பந்தம் அருந்துடுது.
இந்த மாரடைப்புல மரணிக்கிறவர்களை ஒரு இடம் மாறுதலை எதிர்கொள்கிறவர்கள் என்று அண்மை காலமாக அடியேன் அனுமானிக்கிறேனப்பா என்று சொன்னேன். இந்த மாரடைப்புல மரணிக்கிற அந்த ஆத்மா மற்றொரு பிறப்பை உடனே எதிர்கொள்ள இருக்கிறது. இங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு விரைவாக மாற்றல் அடைந்து விட்டது. உடனடியாக ஒரு போஸ்டிங் போட்டிருக்கிறாங்க. இங்கிருந்து மற்றொரு இடம் மாறுகிறார். அதனால அவருக்கு எந்த அவஸ்தையும் இல்லை. அவருடைய நெடும் பயணம் நீடித்து கொண்டிருக்கிறது. இடம்தான் மாறி இருக்கு, வேலையில தான் இன்னும் இருக்கிறார் என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதாக அண்மை காலங்களில் அந்த உள்மனம் உணர்த்தி கொண்டிருக்கிறது. அப்ப யாரு தான் வந்து வேலையிலிருந்து பரிபூர்ணமாக ஓய்வு பெறுகிறார்? இந்த மரணம் என்கிற ஒரு விஷயம் யாருக்கு பரிபூர்ணமாக பூரண விடுதலையை தருகிறது? மறுபடியும் பிறப்பில்லா நிலையை யாருக்கு தருகிறது? பிறப்பு இறப்பு என்கிற பெரும் சுழற்சியிலிருந்து யார் முற்றிலுமாக விடுபடுகிறார் என்பதை அந்த மரணிக்கிற விதம், அந்த முறை எதில் மிக ஆழமாக உணர முடிகிறது என்றால், எந்த ஒரு மானுடன் தன்னுடைய வாழ்நாளில் தனக்கு இருக்கும் சில காலங்களில் மரணத்தை எதிர்கொள்ள இருக்கிறோம். மரணம் நம்மை தழுவத் தொடங்கிவிட்டது. அணுவணுவாக நாம் அழிந்து கொண்டிருக்கிறோம். ஊனுடல் உருக்குலைந்து உருகி எலும்பும் தோலுமாக இளைத்து போய் எந்த ஒரு செயல்பாடும் இல்லாமல் வலுகுன்றி படுக்கையில் கிடந்து கண்கள் குழி விழுந்து எல்லா அவயங்களும் ஆற்றல் இழந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு அணுக்களாக மடிந்து மடிந்து முடிவில் விளக்கு திரியினுடைய கடைசி தீபமாக திரியிலிருந்து துண்டித்து தனியே ஒரு நிழல் ஆடுமே தொங்கிக் கொண்டு அப்படி ஆடி அந்த தீப ஒளி மறைந்து போகுமே, அதுபோல அனுதினமும் சிறிது சிறிது சிறிதாக மரணித்து மரணித்து அந்த ஆத்மா தொண்டைக்குழியில் மட்டும் அப்படியே ஊடாடி ஊஞ்சலாடி கொண்டே இருந்து சாத்வீகமாக எந்த ஒரு வன்முறையும் செய்ய முடியாது. ஐயோ உயிர் போவதே பிடிங்க என்று பிறரிடம் சொல்ல முடியாது. தன் கையை கொண்டு தன் உடலை உழுக்க முடியாது, எந்த விதமான ஆவேசமும் இல்லாமல் சாத்வீகமாக திறந்திருக்கிற கண்கள் தானே மூடிக்கொண்டு பூர்த்தியாகிறதே, கிடந்து போகிறதே. அப்படி ஒரு பெரும் வாய்ப்பு எந்த நோய்க்குப்பா இருக்கிறதுன்னு கேட்டேன். அன்பர் கேட்டார், அது என்ன நீங்கள் சொல்கிறத பார்த்தா புற்றுநோய் மாதிரி தெரியுதேன்னாரு. ஆமாப்பா, இந்த புற்றுநோய் என்கிற ஒரு பெரும் நோய் அவன் பிறவி அறுக்க வந்த ஒரு பெரும் பிராப்தமப்பா என்று குறிப்பிட்டேன். பல மகான்களுடைய வாழ்வில் இந்த புற்றுநோய் முடிவில் கிடைக்கிற முடிவாக இருந்திருக்கிறது. சில நேரங்களில் அடியேன் பரிகாசம் செய்திருக்கிறேன். மரணம் என்பது பல வடிவங்களில் வருது. அவர்கள் வந்து சாத்வீகமாக சூட்சமமாக மறைந்தால் மற்றொரு பிறப்பு அந்த சித்தனுக்கு இருக்கிறது. சில புத் சித்த புருஷர்கள் தன் வாழ்வை குறிப்பிடுகிற போது, ஏழு இடத்துல எனக்கு ஜீவசமாதி இருக்குப்பா, நான் ஏழு முறை பிறவி எடுத்தவன் கூடு மாற்றியவன் என்று கூறுகிறார்களே, அவர்கள் ஒரு பொழுதும் அந்த மறைவின் பொழுது இத்தனை அவஸ்தைகளோடு மறைந்திருக்க இயலாது என்று எண்ணுகிறேன். அண்மை காலங்களில் இந்த புற்றுநோய் சார்ந்து மரணிக்கக்கூடியவர்களுடைய வாழ்வை பார்க்கிற போது என் மனதுக்குள்ள பல வேதனைகளை பரிமாறினாலும் ஒரு உணர்வு சொல்லும், இதோடு உனக்கு பிறவி அருந்தது, பிறவி இல்லா நிலையை பெறுகிறாய், பேரின்ப வாழ்வு கிட்டட்டும், மீண்டும் பிறவா நிலை பெறுகிறாய் என்று மனத்துக்குள் வாழ்த்துவதும் உண்டு. ஹரிச்சந்திர மகாராஜாவுடைய வாழ்க்கையில இறப்பு பிறப்பு இறப்பு பிறப்புன்னு எண்ணில் அடங்காத முறை இறந்து பிறந்து சுழன்று கொண்டிருக்கிறார். விஸ்வாமித்திரரை அணுகி ஹரிச்சந்திரன் கேட்கிறார், இப்படியாக இறந்து பிறந்து கொண்டே இருக்கிறேனே, இது இன்னும் எத்தனை முறை செய்ய வேண்டும்? பிறக்கிற போதெல்லாம் எனக்கு பெரும் சிம்மாசனங்களே காத்திருக்கின்றன. ஒவ்வொரு முறையும் நான் எண்ணிலடங்காத புண்ணியங்களையே பெரு வெகுமதியாக சம்பாதிக்கிறேன். அதன் பயனாக எனக்கு நற்பிறவிகள் தந்து கொண்டே இருக்கிறீர்கள். இதற்கு எப்போது முற்றுப்புள்ளி வைப்பீர்கள், கமா மட்டும் போடுகிறீர்களே என்று கேட்கிற போது இன்னும் சில பிறவிகள் உனக்கு பாக்கி இருக்கிறது, அதை நீ இறந்து பிறந்துதான் கடக்க வேண்டும். அப்படியே அத்தனை பிறவிகளையும், மிச்சம் இருக்கிற அத்தனை பிறவிகளையும் ஒரு பிறவியிலேயே நீ கடந்து விட வேண்டும் என கருதுவாயானால் அதற்கும் ஒரு உபாயம் அடியேன் செய்கிறேன் என்று விஸ்வாமித்திரர் சொல்லி, அப்படியான அந்த இறுதி பிறப்பு தான் அவருக்கு விஸ்வாமித்திரர் வழங்கிய சில சூட்சம நிபந்தனைகளோடு எடுத்த பிறவிதான் இந்த ஹரிச்சந்திர மகாராஜா பிறவி. அதில் ஒரு அரசனாக இருந்தவன் அடி பாதாளத்தில் வீழ்ந்து எண்ணிலடங்காத துன்ப துயரங்களை சந்தித்து, அவமானங்களை சந்தித்து, தன்னை சார்ந்த குடும்பம் சிதறி போய் நின்று தன் பெற்றெடுத்த பிள்ளையினுடைய சவ உடலை தன் கையால் நல்லடக்கம் செய்யும் வெட்டியானாக ஒரு இடத்தில் பணி செய்யும் அளவுக்கு அவனுடைய வாழ்க்கையில் அத்தனை போராட்டங்கள் எதிர்கொள்கிறான். அப்படி போராட்டமான வாழ்விலும் அவன் தர்மத்தை விட்டு விலகவில்லை, அறத்தை விட்டு விலகவில்லை. அதன் அதன்பால் தெய்வங்கள் அவன் மீது அவனுடைய உயரிய செயலைக் கண்டு வெக்கி தலைகுனிந்து அவனுக்கு மோட்ச நிலை தந்தது என்பது ஹரிச்சந்திரனுடைய புராண வரலாறு. அதுபோல பல ஜென்மா துன்பத்தை ஒரு ஜென்மாவில் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பெரும் துயர்மிகு நோய்தான் இந்த புற்று. அப்படியான அந்த துயரத்தை அவர்கள் அணு அணுவாக அனுபவித்து கடந்து பூரணத்துவம் பெறுகிற போது மீண்டும் பிறவா நிலையையே அவர்கள் பெறுகிறார்கள். இதில் வந்து நல்லவன் கெட்டவன் சமூகம் மானுடர்களை இருவேறாக பிரித்து பார்க்கும். நல்லவனுக்கு புற்றுநோய் வந்ததுன்னா இப்படி ஒரு நல்ல மனுஷங்க அவருக்கு இப்படி ஒரு அவஸ்தையான்னு கேட்கும். பெரும் கொடும் குற்றங்களை செய்தவனுக்கு வந்தால் அவன் செஞ்ச பாவத்துக்கு அனுபவிக்கிறான்டான்னு சொல்லும். ஆனால் இயற்கையினுடைய மிகப்பெரிய ஒரு சூட்சமம், நல்லவன் கெட்டவன் ரெண்டையும் அந்த இயற்கை தான் படைக்கிறது. இருவரையுமே அதுதான் காபந்து செய்கிறது, ஆசீர்வாதம் செய்கிறது. ஏற்கனவே இயற்கைக்கு ஐந்து பிரதான தொழில்கள் இருக்கிறது. ஆக்கல், காத்தல், அழித்தல், அருளுதல், மறைத்தல். இந்த இயற்கையினுடைய சூட்சமங்களில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நாம் மாயையாக மயங்கி நிற்கிற ஒரு விஷயம், எதிர்மறை ஆற்றல் என்று ஒன்று இந்த பூமியில் மானுடர்களுடைய மனங்களில் இல்லாத நிலை இருந்தால் இந்த மானுட சமூகம் இயங்கவே முடியாது. இந்த சமூகத்தினுடைய இயங்கு சக்தியாக இருப்பது எது? எதிர்மறை ஆற்றல்கள், நெகட்டிவ் எனர்ஜி. இந்த சமூகம் இயங்க வேண்டுமென்றால் யார் முக்கியம்? கதாநாயகனா வில்லனா? வில்லன் தான் பிரதானம். பலவிதமான நோய்கள் தோன்றுகிறது, அது ஒரு எதிர்மறை சக்தி. அந்த நோய்களை கட்டுப்படுத்த மருந்திட நேர்மறை ஆற்றல்களாக மருத்துவர்கள் தேவைப்படுகிறார்கள். நோயின்னு ஒன்று இருந்தால் தான் டாக்டருக்கு வேலை. குற்றம் கொலைபாத செயல்களை செய்யக்கூடிய கொடியவர்கள் இருந்தால்தான் காவல்துறைக்கு வேலை. இப்படி ஒவ்வொன்றையும் நீங்கள் கூர்ந்து பார்க்கிற போது எதிர்மறை ஆற்றல்களால் தான் நேர்மறை ஆற்றல்கள் விழிப்போடு இயங்குக வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் அறிந்துதான் பார்க்கையிலே என்று சொல்வது போல நம்முடைய மானுட உடலுக்குள் இயங்குகிற எதிர்மறை நேர்மறை ஆற்றல்களை தீர்மானிக்கிற ஒன்றாக எது இருக்கிறது? நம்முடைய குடல் பகுதியில் குடிகொண்டிருக்கிற நல்ல கிருமி கெட்ட கிருமின்னு ரெண்டு வகையாக விஞ்ஞானிகள் வகுத்து கூறுகிறார்களே, அதில் எதனுடைய ஆளுமை என்று இருக்கிறதோ அதுவாக நாம் அன்றைய தினம் வெளிப்படுவோம். நல்ல கிருமிகளுடைய ஆளுமை அதிகரிக்கிற போது அதனுடைய கூட்டம் பல்கி பெருகி நிற்கிற அன்றைக்கு நாம் ஒரு நேர்மறை ஆற்றல் நிரம்பிய நல்ல மனிதனாக இந்த சமூகத்திற்கு காட்சி தருவோம். அதுவே மற்றொரு நாள் எதிர்மறை ஆற்றலாக இருக்கக்கூடிய கெட்ட கிருமிகளுடைய எண்ணிக்கை பல்கி பெருகி நிற்கிற நேரத்தில் நம்மளுடைய மனோநிலை சிந்தனைகள் மாறுபட்டு கோபதாப உணர்வுகள் மேலோங்கி தொட்டதுக்கெல்லாம் சிடு சிடுன்னு கோபப்படுவதும் எரிந்து விழுவதும் சிறு பிரச்சனைகளுக்கு அதை சமாதானப்படுத்த இயலாமல் அடிதடி வரை எடுத்து போவதும் வக்கர சிந்தனைகளுக்கு ஆட்படுவதும் இதெல்லாம் யார் தீர்மானிக்கிறா? நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த கெட்ட கிருமிகள் தீர்மானிக்கிறது. ஆக ஒரு மனிதனுக்குள்ளேயே இந்த ஒரு பேலன்ஸ் ஒவ்வொரு நிமிஷமும் ஏறி இறங்கி கொண்டிருக்கிறது. இதே போல சமூகத்திலும் இருக்கிறது. ராமாயணத்தில் ராவணன் வில்லன், வால்மீகி ராமாயணத்தினுடைய மூலக்கதையில் என்ன குறிப்பிடுகிறது? ராவணன் மரணித்த பிறகு அவனுடைய தேகத்தை மிக மதிப்போடு தகனம் செய்ய வேண்டும் என ராமர் கட்டளையிட்டார் என்று குறிப்பிடுகிறது. இன்னும் சில பல தெய்வீக நூல்களில் ராவணனுடைய வாழ்வு இறுதியில் என்ன குறிப்பிடப்படுகிறது? சிவலோகத்தை சிவ பதவியை அடைந்தார், தெய்வ ஆசீர்வாதங்கள் பெற்று அவர் மறுபடியும் ஒரு தெய்வக்கலை கொண்ட ஒரு ஆற்றலாக பரிணமித்தார். இவ்வாறுதான் குறிப்பிடப்படுகிறது. இந்த உலகம் இயங்குவதற்கு எதிர்மறை ஆற்றலும் இயற்கையினுடைய கட்டமைப்பில் உள்ளடங்கியது. அதையும் இந்த இயற்கை தான் உற்பத்தி செய்கிறது. இந்த இறை கட்டமைப்பில் அதுவும் உள்ளடக்கம். அதுதான் இயங்கு சக்தியாக இருக்கிறது. திருடன் ஒருத்தன் இருந்தாதான் நமக்கு அச்ச உணர்வு வரும். அந்த அச்ச உணர்வு தான் நம்மை விழிப்படைய வைக்கிறது. இந்த பூமி முழுமைக்கும் நேர்மறை ஆற்றல்களால் நிலம் நிரம்பி வழிகிறது அப்படின்னா எல்லாம் நிறைஞ்ச மனசாக இருக்கான், நல்ல மனசாக இருக்கான், யார் எதை கேட்டாலும் எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கான்னா எல்லா இடங்கள்லையும் அமைதி தான் நிலவும், ஆனந்தம் குடிகொண்டு இருக்கும், எல்லோர் முகத்திலும் பரவசம் பளிச்சிடும், பரமானந்தமாக இருப்பார்கள். போதுமென்ற மனமே பொன் செய்யும், யாருக்கும் எந்த ஆசையும் இருக்காது. அப்படியே ஏகாந்த நிலையில எல்லோரும் மோட்சகதியான நிலையோடு இருக்கக்கூடியவர்களால் இந்த உலகத்தில் இயக்கம் நின்றுவிடும். ஆசைன்னு ஒன்று இருந்தாதான் அவன் குடும்பம்னு ஒன்று நடத்துவான். காமம்னு ஒன்று இருந்தால்தான் அடுத்த உயிரின உற்பத்திக்கு வழிவகுக்கும். நேர்மறை ஆற்றல்களாக நிரம்பி இருக்கிற போது இயங்கு நிலை மந்தப்பட்டுவிடும். அதனால் இந்த விஷயத்தில் நல்லவன் கெட்டவன்னு நாம் நினைக்கிற விஷயங்கள் இந்த உலக இயக்குதலுக்கான ஒரு மாயையினுடைய வெளிப்பாடு. படைத்த இறைவனுக்கு எல்லாம் ஒன்றுதான். பத்து நல்லவர்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் ஒரு குழுவாக இயங்குங்கள்னு சொல்லுங்க. பத்து நாட்களுக்குள்ள அந்த பத்து நல்லவர்களில் ரெண்டு பேர் கருத்து வேறுபாடால் முரண்பட்டு நிற்க ஆரம்பிப்பார்கள். அந்த எட்டு பேரினுடைய நிர்வாகத்தினுடைய குற்றம் குறைகளை இந்த ரெண்டு பேரும் சொல்ல ஆரம்பிப்பாங்க. அப்போ தான் அந்த இயக்கம் வந்து வேகம் எடுக்கும். இது வந்து இயற்கையினுடைய ஒரு அடிப்படை நிலை. எதிர்மறை ஆற்றலினுடைய ஒரு செயல்பாட்டு கருவியாக இந்த இயற்கைக்கு தொண்டு புரிந்த உனக்கும் உரிய மதிப்பு தரப்படும்னு தான் இயற்கை பார்க்கிறது.
அதனால் இதில் நாம் எதுவும் நல்லவன் கெட்டவனே பார்க்க முடியாது. நம்முடைய சமூக வாழ்வுக்கு நம்மை தற்காத்து கொள்வதற்கு நாம் சிலரை இனங்காணுகிறோம், அதோட சரி. இயற்கையினுடைய பார்வை வேறு. அது மட்டுமல்லாது மற்றொரு கோணங்களில் இதனுடைய விஷயங்களை ஆழமாக உணர ஆரம்பிக்கிற போது இந்த மானுட விஷயங்களுடைய வரவு செலவு, மனிதர்கள் சார்ந்த இந்த இவர்களுடைய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட், இவனுடைய ஜென்மா தொடர்ச்சி, இவனுடைய முன்னும் பின்னுமான ஆதி அந்தமான விஷயங்கள் எல்லாம் இந்த பூமியினுடைய உள்வட்டாரத்திலேயே இவைகளெல்லாம் தொடர்ந்து நிலை பெற்று கொண்டிருக்கின்றன. இவைகளுக்கான பதிவுகள் இங்குதான் சுழன்று கொண்டிருக்கிறது. பூமியினுடைய வெளிப்புற வட்டத்தை விட்டு வெளியே அவைகள் செல்வதில்லை. இங்கே உள்ள கணக்கு இங்கே தான் இருக்கு. இங்கிருந்து ஒரு பழுத்த பழமாக முதிர்ந்த நிலையில முன்னோக்கி அரிதிலும் அரிதாக சில ஆத்மாக்களுக்கு ஒரு பெருநிலை பெற்று அவர்கள் ஒரு பிரபஞ்ச நட்சத்திரமாக ஜொலிக்கக்கூடிய நிலை கிடைக்க பெறுவோர் தான் மேலே போகிறாங்க. மற்ற அந்த ஆத்மாக்களுடைய பிறப்பு மரணம், இதனுடைய சுழற்சி, இதனுடைய வரவு செலவு, இவையெல்லாம் இங்கே சில பல நிர்வாகங்களால் நிர்வகிக்கப்படுகிறது. இதனுடைய ஒரு சூட்சமத்தை ஏதோ ஒரு காலகட்டத்தில் உணர்ந்துதான் அந்த நிர்வாகத்தினுடைய ஒரு மையப்புள்ளியாக ஒவ்வொரு குலம் கோத்திரம் குடும்பங்களுக்கான குல தெய்வங்களை ஆழமாக நிர்ணயித்து அதுபால் எல்லோரையும் கூர்படுத்தி அங்கே அவர்களுடைய உணர்வுகளை குவிக்கச் செய்து அவர்களுக்கான இயங்கு நிலையினுடைய மைய அச்சாணியாக அதை மையப்படுத்தி சில பல கட்டமைப்புகளை முன்னோர்கள் செய்து தந்திருக்கிறார்கள். மற்றொரு உரையில் மறுபடியும் ஒரு சில சூட்சமங்களை மரணம் தொடர்பான சில வினாக்களுக்கும் விடை பேசுவோம். ஹரி ஓம் மகா காளி.